பொதுவாக பெண்களின் வேலை என்பது வீட்டு வேலை செய்வதும் குழந்தைகளை பெற்றெடுத்து அவர்களை வளர்ப்பதும் தான் பெண்களின் வேலை என்பது இன்றைய காலகட்டத்திலும் கூட உலகின் எழுதப்படாத சட்டமாக இருக்கிறது. இப்படி இந்த வீட்டு வேலை செய்யக்கூடிய பெண்களையும் ஆண்களுக்கு கீழ் ஆண்களுக்காக சேவை செய்யக்கூடிய இந்த பெண்களையும் நம்முடைய முன்னோர்கள் ஏன் கடவுளாக வழிபட்டார்கள் என்று உங்களுக்கு தெரியுமா? பெண்களுடைய நிலைமை என்பது இரண்டாயிரம் ஆண்டு காலமாகத்தான் ஆண்களுக்கு கீழே இருக்கிறது. அதற்கு முன்பு வரை உலகில் இருந்த பல நாகரிகங்களில் பெண்கள் தான் ஆட்சியாளராக இருந்தாங்க, பெண்கள் தான் அந்த நாட்டின் அதிபதிகளாகவும் இருந்தாங்க. இதனால தான் நம்முடைய முன்னோர்கள் பெண்களை தெய்வமா வழிபட்டாங்க. அன்றைய காலகட்டத்துல ஆண்களுக்கு மேல் பெண்கள் இருந்த காரணத்தினால்தான் அனைவரும் பெண்களே தெய்வமா வழிபட்டாங்க. இதற்கு பல ஆதாரங்களுமே இருக்குது. அன்றைய காலகட்டத்தில் இருந்த பெண் கடவுள்கள் அப்படின்னா அது சரஸ்வதி, லட்சுமி, பார்வதி, கிரேக்க கடவுளான அதீனா, ஹீரா, ரோம் கடவுளான மினர்வா, வீனஸ், ஜூனோ, இப்படி பல கடவுள்கள் அன்றைய காலகட்டத்தில் இருந்திருக்கிறாங்க. இவங்க அனைவருமே பெண் கடவுள்கள் தான். இந்த பெண் கடவுள்களுக்கு பின்புதான் ஆண் கடவுள்களுக்கென்று கதைகளும் புராணங்களும் எழுதப்பட்டது. இது உலகில் உள்ள அனைத்து நாகரிகங்களிலும் பொதுவாக இருந்தது. இன்றைய காலகட்டத்திலுமே உலகில் உள்ள பல பழங்குடி இனங்களில் பெண்களுக்கு தான் அவங்க முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. பெண்களை அவங்க தெய்வமா வழிபடுறாங்க. இப்படி ஆண்களுக்கு மேல் இருந்த பெண்களுடைய நிலைமை எப்படி ஆண்களுக்கு கீழ் வந்ததுன்னா அதற்கு காரணம் ஒரே ஒரு கண்டுபிடிப்பு தான். அந்த கண்டுபிடிப்பு என்னன்னா, பெண்கள் கருவுறுவதற்கு காரணம் ஆண்கள் தான் என்ற கண்டுபிடிப்பு கண்டுபிடிக்கப்பட்டது. அதன் பிறகுதான் பெண்களின் நிலைமை என்பது ஆண்களுக்கு கீழ் வந்தது. இதை பற்றி நீங்க மேலும் விரிவா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதை பற்றி நம்ம ஒரு முழு வீடியோவா பார்க்கலாம்.